ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி கணக்குகளில் மினிமம் பேலன்ஸ் பற்றி ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்கள் செயல்பாட்டில் இல்லாத தங்களது வங்கி கணக்கை மூடும் நோக்கத்தில் வங்கியை அணுகும் போதுதான் அவர்களின் மைனஸ் தொகையை பற்றிய விவரங்கள் அவர்களுக்கு தெரிய வருகிறது. எனவே வங்கிகளும் அபராத தொகையை செலுத்தினால் மட்டுமே கணக்கை க்ளோஸ் செய்ய முடியும் என்று அறிவிக்கின்றனர்.
ஆனால் கணக்கு வைத்திருக்கும் நபர்கள் தங்கள் அக்கவுண்டில் இருக்கும் மைனஸ் தொகை எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை என்கிறது இந்திய ரிசர்வ் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கியின் அறிவிப்பின்படி ஒருவர் நீண்ட காலமாக பயன்பாட்டில் இல்லாத தனது வங்கிக் கணக்கை மூட வேண்டும் என்று நினைத்தால் எவ்வொரு அபராத தொகையும் செலுத்தாமலேயே அந்த பேங்க் அக்கவுண்டை மூடிக்கொள்ளலாம். இந்த செயல்முறைக்கு எந்த ஒரு வங்கியும் கட்டணங்கள் ஏதும் வசூலிக்க கூடாது என்று இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ஆனால் இன்னும் சில வங்கிகள் இதனை பின்பற்றாமல் உள்ளன. பொதுமக்களும் இந்திய ரிசர்வ் வங்கியின் இந்த அறிவிப்பு பற்றிய புரிதல் இல்லாமல் வங்கிகள் கேட்கும் தொகையினை செலுத்திய பின்னரே தங்கள் வங்கிக் கணக்கை மூடுகின்றனர். இத்தகைய சூழலில் பொதுமக்கள் தங்களின் நீண்ட காலமாக செயல்பாட்டில் இல்லாத வங்கிக் கணக்கை க்ளோஸ் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. மேலே சொன்னது போல சில வங்கிகள் அபராத தொகையை செலுத்த வற்புறுத்தினால் நீங்கள் இந்திய ரிசர்வ் வங்கியிடம் புகார் செய்யலாம். அவ்வாறு நீங்கள் புகார் அளிக்க விரும்பினால் அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி அதில் போய் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதோடு மட்டுமல்லாமல் ரிசர்வ் வங்கியின் உதவி எண் மூலமாகவும் நீங்கள் புகார் அளிக்கலாம்.